எவன்டா சொன்னது அண்ணன் சீமானை வந்து திமுக அரசாங்கத்தை பத்தியோ இல்ல திமுக கட்சியை பத்தியோ எதிர்த்து பேச மாட்டாரு, விமர்சனம் வைக்க மாட்டாரு அப்படின்னு சொன்னது எவன்? ஐயோ மரியாதை குறைவா சொல்லிட்டேன், மன்னிச்சுக்கோங்க. எவர்ரா சொன்னது? ஐயோ எவர்ரா இல்ல, எவருங்க சொன்னது? எவருங்க சொன்னது? அண்ணன் சீமான் வந்து திமுக அரசாங்கத்தை பத்தி திமுக கட்சியோ எதிர்த்து பேச மாட்டாரு, அவர் அவங்கள பத்தி விமர்சனம் வைக்க மாட்டாரு, அவங்களோட கட்சி செயல்பாட்டை பத்தி விமர்சிக்கவே மாட்டாரு அப்படின்னு சொன்னது எவருங்க அப்படின்னா அப்படிதான் கேட்க தோணுதுங்க. ஏன்னா நேற்று செய்தியாளர் சந்திப்புல அவர் வந்து தருமபுரியில வந்து மலைகளை மாநாடு நடக்குது இல்ல, அந்த மாநாடு அங்க போறதுக்கு முன்னாடி அவர் செய்தியாளர் சந்திப்பு நடத்தினாரு. அங்க கேட்ட கேள்வி முக்கியமா கல்வியில் சிறந்த தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கவர்மெண்ட் திமுக அரசாங்கம் நேற்று நடத்துச்சு அந்த ஃபங்க்ஷன்ல. அந்த ஃபங்க்ஷன்ல கேட்ட உடனே செய்தியாளர் சந்திப்பு கேட்டாங்க, இதை பத்தி உங்களுக்கு கருத்து என்ன அப்படின்னு கேட்டோடனே அண்ணனுக்கு குபீர்னு வந்துருச்சு. எப்பயும் போல அவரோட ட்ரேட்மார்க் சிரிப்பு சிரிப்பார்ல, அது மாதிரி சிரிச்சுட்டு சொல்றாரு, ஏப்பா அது ஒண்ணும் இல்லையாப்பா, சத்யராஜ் இந்த அமைதிப்படை படத்துல வந்து அது ஒண்ணும் இல்லடா மணியா அப்படிங்கிற மாதிரி அந்த ஸ்டைல்ல அது ஒண்ணும் இல்லையாப்பா, அங்க வந்ததெல்லாம் வந்து ஆடியோ ஃபங்க்ஷன் இசை வெளியீட்டு விழால நடந்த மாதிரி தான் அந்த ஃபங்க்ஷனை நான் பாக்குறேன். அங்க வந்தவங்க எல்லாமே திரைக்கலைஞர்கள் தான். அங்க கற்ற ஆய்வாளர்களோ இல்ல கல்வியில் சிறந்தவர்களோ யாராச்சும் வந்தாங்களாப்பா? வந்தவங்க எல்லாம் பேச விட்டாங்களா? முக்கியமா அந்த சினிமா நடிகர்கள் இல்லை சினிமா இயக்குநர்கள் ஏறணும்னு தான் அப்படின்னு சொல்லிட்டு விசில் அடிச்சு பேசுற மாதிரி எல்லாம் சத்தம் அதிகமா வந்துச்சு. இந்த கல்வியில் சிறந்தவர்களை அப்படியே விரல் விட்டு என்ற அளவுக்கு இருந்துச்சு. திமுக அரசாங்கம் இல்ல திமுக கட்சி சேர்ந்தவங்க சொல்ற மாதிரி கூத்தாடிகள் கூத்தாடிகள் அப்படின்னு சொல்ற மாதிரி அந்த கூத்தாடிகள் தான் அதிகமா அங்க மேடை ஏறி பேசுன மாதிரி தான் இங்க மக்கள் பரவலா பேசிட்டு இருக்காங்க. சோ அண்ணன் சீமானா அதுதான் எடுத்துரைத்தாரு. என்ன சொன்னாருன்னா, இப்படி அங்க வந்தவங்க எல்லாமே கல்வியில் சிறந்தவர்கள், நம்மளுடைய ஆரம்ப காலத்துல இருந்த அத்தனை அறிஞர்களும் இங்க இருந்தாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்டாரு. அதுக்கு ஏதாச்சும் பதில் இருக்கா? பதில் உங்களால சொல்ல முடியாது. ஏன்னா அங்க வந்தவங்க எல்லாம் வெற்றிமாறன் சினிமா டைரக்டர், சிவகார்த்திகேயன் நடிகர், நம்ம தியாகராஜ குமாரராஜாவா இல்ல குமாரராஜா தியாகராஜாவா, அந்த கன்ஃபியூஷன் எல்லாத்துக்கும் இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த டைரக்டர், அதான் அந்த சூதுகவ்வும் படத்தை எடுத்தாரு அவரு. அப்புறமேட்டுக்கு நம்ம இவரு மிஸ்கினு, பிளாக் கண்ணாடி மிஸ்கினு, இப்படி எல்லாமே இயக்குனர்களும் சினிமா நடிகர்களும் வந்து பேசிக்கிட்டு இருந்ததை தான் அண்ணன் வந்து ஆடியோ ஃபங்க்ஷன் மாதிரி இருந்ததுன்னு சொன்னார். ஸோ இந்த விஷயத்துல பாத்தீங்கன்னா அங்க நடந்தது கல்வியில் சிறந்த தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு டைட்டில் வச்சுக்கிட்டு இவங்களை கொண்டாந்து பேச விட்டுட்டு இருந்தா, அப்போ நீங்க ஒரு சினிமா கவர்ச்சி தேவைப்படுது, சினிமா காலங்காலமா இதுதான் இந்த திராவிட கட்சிகள் திராவிடங்கள் இது பண்ணுதா அப்படின்னு சொல்லிட்டு அவரு ஒரு காட்டமா பேசி விட்டாருன்னு வச்சுங்களேன். ஸோ நான் இப்ப கேட்கறது என்னன்னா, இதுக்கு ஒரு ஹிஸ்டரி உடனே போயிட்டு நானும் பார்த்தது கேட்டது வச்சு நானும் போய் ரிசர்ச் பண்ணேன். சிலதெல்லாம் சொன்னாங்க. ஸோ இது நியாயப்படி பார்த்தா இங்க யாரு பேரை சொல்லியிருக்கணும்? உங்களுக்கு எல்லாத்துக்குமே மனசுக்கு டக்குன்னு வர்றது யாரு? காமராஜர் ஐயா வந்து ஞாபகத்துக்கு வரும். காமராஜர் ஐயா ஞாபகத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி சில விஷயங்களை நான் பார்த்தேன் ஒரு வீடியோல, அதை உண்மையா அப்படின்னு போயிட்டு ரிசர்ச் பண்ணதுல ஆமா அப்படின்னு சொல்லிட்டு அவினாசிலிங்க செட்டியார், TS Avinasilinga செட்டியார்னு நினைக்கிறேன், அவரு தான் ஆரம்பத்துல நமக்கு கல்வித்துறை அமைச்சரா இருந்தாரு. அந்த அமைச்சர் வந்து என்ன பண்ணாருன்னா, நமக்கு வந்து உங்களுக்கே தெரியும், 30,000க்கும் மேற்பட்ட 30,471 இல்ல 371 சம்திங், 30,000க்கு மேற்பட்ட நம்மளுடைய ஊராட்சி ஒன்றிய துவக்க பள்ளிகள், இது மாதிரி கல்வி நம்ம கிராமப்புறங்களிலோ இல்ல இந்த ஊராட்சி ஒன்றியம் இதை பத்தி, அதாவது நம்மளோட ஹைரார்கின்னு பாத்தீங்கன்னா ஊராட்சி மன்றங்கள், ஊராட்சி ஒன்றியம், அப்புறம் அது அப்படியே பேரூராட்சி, அப்புறம் நகராட்சி, அப்புறம் மாநகராட்சி, இப்படி போயிட்டு இருக்கும். ஸோ இப்படி இருக்கும்போது இந்த ஸ்கூல்ஸ் எல்லாம் இருக்குது பாத்தீங்களா. இப்போ மாநகராட்சி அப்படிங்கும் போது கொஞ்சம் கிலோமீட்டர்ஸ் எல்லாம் தூரமா இருக்கும். அப்போ கிராமப்புற மாணவர்கள்லாம் இங்கிருந்து அவ்வளவு தூரம், அந்த அவ்வளவு கிலோமீட்டர் வந்து நடந்தோ இல்ல சைக்கிள்லயோ எப்படியோ படிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதனால அந்த அவினாசிலிங்க செட்டியார் என்ன பண்ணாருன்னா, அங்க இருக்கிற மாணவர்கள் இருக்கிற பகுதியிலேயோ 1 கிலோமீட்டர் 1.5 கிலோமீட்டர்லயோ ஒரு ஸ்கூல் ஆரம்பிச்சிட்டா மாணவர்கள் வந்து ஈஸியா வந்து அந்த இடத்துல சேர்ந்துருவாங்க அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காக உருவாக்கப்பட்டதுதான் ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி. இது மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணி பண்ணி அங்க இருக்கிற மாணவர்களை உள்ள கூட்டிட்டு வந்தார். நம்ம காமராஜர் ஐயா வந்து அதுக்கு மேல மதிய உணவு, காலை உணவு திட்டம், மதிய உணவு திட்டம் இப்ப எல்லாம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க காலை உணவு திட்டம்லாம். அது மாதிரி மத்தியானம் சாப்பாடு போடுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு மதிய உணவு கொடுத்தாரு. எம்ஜிஆர் அவர்கள் சத்துணவா கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்படி படிப்படியா படிப்படியா வந்த தலைவர்கள் பெயரைய நீங்க குறிப்பிட்டீங்களா? இது நான் தேடுனது. அண்ணன் சீமான் அதை ஆடியோ ஃபங்க்ஷன் சொல்லிட்டு முடிச்சிட்டாரு. அவர் சொன்னதுல 1000 அர்த்தம் இருக்கு. அதுக்காக தான் போய் ரிசர்ச் பண்ணது. இவ்வளவு விஷயங்கள் வருது, இப்ப இவ்வளவு விஷயம் வருது. இவர்களை பற்றி இவர்கள் கல்வியில் சிறந்தவர்களா, இவர்கள் கல்வியில தோற்றுவித்தவர்களா, இல்ல இவர்களை தவிர வேற யார் அந்த மேடை ஏற வேண்டிய அருகதை இருக்குது? நீங்களே சொல்லி பாருங்க. இவங்க மட்டும்தான் அதுக்கான தகுதியானவர்கள். சரிங்க, அவங்க இறந்துட்டாங்க, அவங்க இல்ல. ஆனா ஒரு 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 போட்டோவோ இல்ல ஒரு அவங்களை பத்தி ஒரு வார்த்தை சொன்னதுனால என்ன ஆகி போச்சு? ஒருவேளை சொன்னா அந்த கிரெடிட் எல்லாமே அவங்களுக்கு போயிரும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்களே என்னவோ தெரியல. அதை தவிர்த்து நாங்க தான் கல்வியை கொடுத்தோம், நாங்க தான் காலை உணவு கொடுத்தோம். இந்த டிடிஎம்மா இருக்குது இல்ல, திவ்யதர்ஷினியா இல்ல அந்த அந்த பொண்ணு, அவங்க சொல்றாங்க, அந்த சத்துணவு அமைப்பாளர்கள் அவங்க எல்லாம் சத்துணவு அமைப்பாளர்கள் அந்த சத்துணவு சமைச்சு கொடுக்குறாங்கல்ல, அவங்க கிட்ட கையை பிடிச்சி பார்த்துட்டு, ஆஹா சாப்பாடு என்னவா மணக்குது, அப்பப்ப அந்த ஓவர் ஆக்டிங், ஓவர் ஆக்டிங் இங்கதான் இந்த டிவியில வந்து நீங்க சொல்லுங்க, அந்த ஸ்டார் டிவி, அந்த டிவியில போயிட்டு நீங்க பேசுனீங்க, ரைட்டு, ஓகே, ஒத்துக்கிட்டோம், ரைட்டு. ஒரு இடத்துல போய் நீங்க கொடுத்த காசுக்கு மேல கூவுறீங்க அப்படின்னா என்னங்க நியாயம்? ஒரு நியாயத்தோட அது வந்து உங்க சம்பந்தப்பட்ட சினிமா சம்பந்தப்பட்ட ஏதாச்சும் விஷயம் இருந்தா கூட ஒரு ப்ரொடியூசரு, அந்த டைரக்டரு, அந்த நடிகர் அப்படின்னு சொல்லிட்டு முடிஞ்சிடும். இது ஒரு தமிழ்நாட்டில் இருக்கிற மாணவர்கள் நம்மளுடைய எதிர்காலத்தை தாங்கி நிற்கிற தூண்கள் அவர்களை பற்றிய ஒரு விஷயங்கள் அங்க நடந்துகிட்டு இருக்கு. அதுகிட்ட போய் சாப்பாடு எப்படி இருக்குது, இங்க பாருங்க ஆம்ஸ் எப்படி வந்துருச்சு பாருங்க, அந்த பையனுக்கு ஆம்ஸ் எப்படி வந்துருச்சு பாருங்க, என்ன சாப்பாடு போடுங்க அப்படின்னு சொல்லி நீங்க அப்படி பேச ஆரம்பிச்சிட்டீங்க. அதுக்கு நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன். இப்போ நீங்க மறந்துருப்பீங்க, அந்த வீடியோ வந்து நீங்களும் நியூஸ்ல பார்த்திருப்பீங்க, அதையும் நான் உங்க போடுறேன். இந்த வீடியோவை பாருங்களேன். இந்த வீடியோல என்ன சொல்லுது, அந்த பையன் வந்து இங்க சத்துணவுல அங்க வந்து முட்டை எல்லாத்துக்கும் கொடுக்கறது உங்களுக்கு தெரியும், முட்டை இருக்கே எங்களுக்கு ஏன் கொடுக்கல அப்படின்னு சொன்னதுக்கு அங்க இருந்த அமைப்பாளர்களும் சரி, சமையல் செய்யற குக்க அவங்களும் போய் எது வீடு கூட்டுறதுன்னு நினைக்கிறேன், பார்த்தா அப்படிதான் தெரியுது. அதை எடுத்துட்டு போய் அடிக்கிற தைரியத்தை கொடுத்தது யார்? அவங்களுக்கு வந்து பனிஷ்மெண்ட் கவர்மெண்ட் எடுத்துச்சு, ஆக்ஷன் எடுத்துருச்சு, ஓகே. எல்லா இடத்துலயும் போய் கவர்மெண்ட் பார்த்துக்கிட்டு இருக்குமா அப்படின்லாம் கிடையாது. ஒரு இடத்துல வந்து ஒரு அதிகாரம், அந்த இடத்த ஒரு அப்சர்வேஷன், அந்த இடத்துல வந்து கவனிப்பு அதிகமா இருக்கு அப்படின்னா கண்டிப்பா தவறு நடக்காது. அங்க ஒரு லிபரல் கிடைக்குது, அங்க லிபரல், அங்க ஒரு லூசு கொஞ்சம் கிடைக்குதுங்க, டைம் கிடைக்குதுங்க, யார் வேணாலும் எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. யார் இன்ஸ்பெக்ஷன் போறா, இன்ஸ்பெக்டர் யாரு, அதுக்கான கல்வித்துறை அமைச்சர் வந்து அன்பில் மகேஷ் போய் அங்கங்க இன்ஸ்பெக்ட் பண்றாரா, பண்றாரு இல்லைன்னு சொல்லல. ஆனா எல்லா இடத்துலயும் போய் பண்றதுக்கான சாத்தியக்கூறுகள் நீங்க ரெடி பண்ணி வைக்கணுங்கிற. அப்படி பண்ணுனாதான் அந்த மாணவன் கேட்டதுக்கு அந்த பிரச்சனை வந்திருக்காதே வெளியே. யாரோ செய்யற தப்பு மேல இடத்துல கொஞ்சம் அப்படி அப்படியே லூஸ், அப்படியே லிபரல் ஆகுது. அந்த லிபரல் அப்படியே தளர்த்தி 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 கீழே வந்து யாரு கண்டுக்க போறா, எனக்கு வராங்க, இந்த முட்டையை நாம பத்து எடுத்து வச்சா என்ன தெரிய போகுது அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் தானே அங்க நடந்திருக்குது. இதெல்லாம் வந்து எடுத்து சொல்றதுக்கு எல்லாமே அந்த மாதிரி அங்க சொல்லியிருக்கணும். இங்க பாருங்க, இது தெரியாது நடந்துருச்சுங்க, இப்படி ஒரு இதுல வந்து எங்களுக்கு கவனக்குறைவு நடந்துருச்சு, அது இனிமேட்டு நடக்காது அப்படின்ட்டு அந்த மேடையிலேயே இது சொல்லியிருக்கணும். யாரு பேசியிருக்கணும் அப்படின்னா, நீங்க கூப்பிட்டீங்களே அங்க இருக்கிற தலைவர்கள், அதாவது தலைவர்களா பாவிச்சு வந்தாங்களே சினிமா நடிகர்கள், அவங்க எடுத்து சொல்ல தைரியம் இருக்கா? கிடையாது. அவங்க சொல்ற விஷயங்கள் என்னன்னா, எங்களுக்கெல்லாம் கல்வி கொடுக்கவே இல்லை, எங்களுக்கு கல்வி கொடுக்காத மடையனாவே ஆயிட்டாங்க, கடையனாவே ஆயிட்டாங்க. அந்த சமயத்துல தான் நான் ஒண்ணு சொல்லணும்னு நினைக்கிறேன். தியாகராஜ குமாரராஜாவா குமாரராஜ தியாகராஜாவோ அந்த கன்ஃபியூஷன் இருக்கிற அந்த டைரக்டர் வந்து சூதுகவ்வும் டைரக்டர், அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு ஒரு ஆனா அந்த ஒரு பழங்காலத்துல எழுதுன ஒரு பாட்டு வந்து சொல்றாரு, கீழ்பால் ஒருவன் கற்பின் மேல்பால் ஒருவன் அவன் கண் படுமே அப்படிங்கிற ஒரு பாட்டை அதியுடைய தெரியலங்க அந்த பாண்டியன் பேரு அது என்னமோ அந்த இடத்துல அவர் எழுதுனதா இந்த பாட்டை எடுத்து உரைக்கிறாரு. அந்த பாட்டோட அர்த்தத்தை தேடி பார்த்ததுல ஒரு விஷயம் சொல்லுது, இங்க எல்லாருமே அங்க கல்வி கொடுத்துருக்குறாங்க, எல்லாருமே கல்வி கற்றிருக்கிறாங்க, கல்வி யாருக்குமே வந்து பாரபட்சம் பார்க்காம டிராவல் ஆகி வந்திருக்குது அப்படிங்கிறது அவர் ஆயாலேயே அங்கேயே மேடையிலேயே சொல்லியிருக்காரு. அப்படி இருக்கிற பட்சத்துல நீங்க எனக்கு கல்வியே கொடுக்கல, இவங்க தான் கல்வி கொடுத்தாங்க, இவங்க தான் காலங்காலமா கல்வி கொடுத்துட்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மாத்தி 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 கொண்டு வந்து புகழை கொண்டாந்து ஒரு இடத்துல நிறுத்துறீங்க. அப்போ இப்படி நிறுத்துறதுனால என்ன நடக்குது? இப்படி நிறுத்துறதுனால வருங்கால சந்ததியினர் ஓகே, இந்த அவினாசிலிங்க செட்டியார் வந்து ஒண்ணுமே பண்ணல, அவங்க பேரே இங்க கொண்டு வரல, ஆனா தேடி தெரிஞ்சவங்க சொல்லும் போது இது ஒண்ணு வருது இல்ல, இப்ப இந்த விஷயம் தெரிய வருது இல்ல. சோ இதெல்லாம் எந்த விஷயத்துல எங்க கொண்டு போய் சேர்த்துறதுங்கிறதான் பிரதானமா நம்ம தமிழ் சீமான் வந்து எடுத்து உரைச்சிட்டு போயிட்டாரு. அங்க ஒரு விஷயம், இன்னொரு முக்கியமான விஷயம் சொன்னாரு, இதெல்லாம் நடத்திட்டாங்கப்பா, என்னமோ பண்ணிட்டு போட்டோம், நாம நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிற நீர்நிலைகளையும் சரி நீர் வளங்களையெல்லாம் ஏதாச்சும் பண்ண முடியுதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. அவர் சொல்றாரு, நம்மளோட இந்த ஐரோப்பிய நாடுகள் எல்லாமே என்ன பண்ணுதுன்னா, இங்க நம்ம இந்தியா போன்ற நீர் வளம் மிக்க நாட்டை நோக்கி அவங்களோட பார்வைப்படுது. ஏன் அப்படின்னா அவங்களோட நீர் வளங்களை அவங்க அதுக்கான கான்சன்ட்ரேஷன் அங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அங்க நீர் வளம் குறைஞ்சிக்கிட்டே வருது. நம்மளோட நீர் வளம் இருக்கிறது இங்க கண்ணு திரும்புது. இப்போ ஒரு கார் மேனுஃபேக்சர் பண்றோம்னா கிட்டத்தட்ட 4.5 லட்சம் லிட்டர் தண்ணி தேவை. அந்த 4.5 லட்சம் லிட்டர் தண்ணி தேவை அப்படிங்கறத ஹுண்டாய் போன்ற பெரிய கம்பெனிகள் கொண்டாந்து இங்க இறக்கி செஞ்சு இங்க இருந்து அங்க போயிட்டு எக்ஸ்போர்ட் பண்ணிக்கிறான். அப்போ தண்ணியை மிச்சம் பண்றதுக்கு அந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கான். இங்கேயே கொண்டாந்து ஃபேக்டரி ஆரம்பிக்கிறான். அது ஒண்ணு தெளிவா எடுத்து சொன்னாரு அண்ணன். அதே மாதிரி வந்து இந்த சைனாவில வந்து ஒரு பன்னிக்கறி அந்த வியாபாரம் வந்து இருக்குது பாத்தீங்களா, அந்த வியாபாரத்துக்கு ஒரு பன்னி வந்து ஒரு 4000 லிட்டர் தண்ணி குடிக்குதான். ஆனா கொடுக்கறது வந்து 1 கிலோ கறியை கொடுக்கறதுக்கு அத்தனை லிட்டர் தண்ணி செலவாகுது அப்படின்னு சொல்லிட்டு அங்க நிறுத்துறா, இங்க இருந்து எக்ஸ்போர்ட் பண்றா அப்படின்னு சொல்லிட்டு. அது அதே மாதிரி ஒரு ஜூஸ்க்கு வந்து ஒரு 50 லிட்டர் தண்ணி வந்து ஒரு ஆரஞ்சு பழம் கொடுக்குது. அத்தனை குடிச்சுட்டு, அதாவது இழுத்து அந்த வேர் வழியை இழுத்துக்கிட்டு நமக்கு கொடுக்கறத ஒரு மில்லி மில்லி கணக்குல ஜூஸ் கொடுக்குது. அப்ப வேண்டாம், அந்த பயிரிடத்தை நிறுத்து. இப்படி ஒரு மாற்றங்களையும் இப்படி ஒரு ஐடியா யோசனைகளையும் அந்த நாட்டுல நீர்வளத்தை காக்க செயல்படுத்துகிறார்கள். நம்ம இந்தியாவிலும் சரி நம்ம தமிழ்நாட்டிலும் சரி அதுக்கான முன்னெடுப்பு யார் எடுத்தாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை தரமா கேட்டு விட்டுருக்காரு. அதை யாராச்சும் சொன்னீங்களா? இருக்குதப்பா, இருக்கிற வரைக்கும் இருக்கட்டும் போங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அண்ணன் சீமான் அவர்கள் இதை கருத்தில் கொண்டுதான் எல்லா இடத்துலயுமே வந்து அந்த ஒரு விஷயத்தை பண்ணிட்டு இருக்காரு. அது மலைகளி மாநாடு இருக்கட்டும், மரங்களி மாநாடா இருக்கட்டும், இல்ல இப்போ கடல் மாநாடு, இது எல்லாத்தையுமே வரிசை நடத்துறாங்க. இதுக்கான நோக்கம் வந்து புரிஞ்சுக்கணும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு தெளிவா சொல்றாங்க. சோ நான் உங்ககிட்ட சொல்றது என்னன்னா, இந்த மாதிரி விஷயங்களை வந்து அவங்க ஒரு நடத்துறாங்க, கவர்ச்சியான ஒரு விஷயங்களை வச்சு நடத்துறாங்கன்னா நடத்தட்டும். அவங்க வந்து நான் இப்பவும் சொல்றேன், திமுக அரசாங்கம் செய்யற விஷயங்கள் எல்லாத்தையுமே நாம வந்து பட்டியலிட்டு ஓகே எல்லாமே நல்லா செய்யல அப்படின்னு மட்டும் சொல்லிட முடியாது. அவங்க தெளிவான விஷயங்களை சிலது செய்யறாங்க, சில விஷயங்களை இப்படியும் ஒரு பட்டியலிட்டு நம்மளை எடுத்து சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும். நீங்க ஏற்றுனது எல்லாமே சிறந்த ஆர்வ கல்வியில் சிறந்தவர்களா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் மார்க் கொண்டாந்து நிறுத்துற மாதிரி ஏன் பண்றீங்க? அதுக்கு பதிலா நீங்க ஐயா ஸ்டாலின் அவர்களே தெளிவா வந்து பேசிட்டு இப்படின்னு சொல்லியிருக்கலாமே. ஸ்டாலின் அவர்கள் சார்ந்த அமைச்சர்களே கல்வியாளர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்களே, அவங்கள வச்சு பேசியிருக்கலாமே. ஏன் வந்து திரைக்கலைஞர்களை கொண்டு வந்து மிக்ஸ் பண்ண வேண்டிய சூழ்நிலை என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி மக்கள் மனசுல வருதே இல்லையா? அந்த ஒரு சூழ்நிலை மட்டும் நாம பார்த்து செயல்படணும் அப்படிங்கிறது தான் நாம முக்கியமா சொல்றது. அதே மாதிரி இப்ப இன்னும் கொஞ்ச நேரத்துல இந்த வீடியோ பப்ளிஷ் ஆன அடுத்த செகண்ட் டே நம்ம தளபதி விஜய் வந்து கரூர் நாமக்கல்ல பிரச்சாரம் பண்ண போறாரு. அதை பத்தின வீடியோ முழுசாவே நம்ம டீட்டெயிலா எடுக்க போறோம். அது பேக் டு பேக் வரப்போகுது. நாமக்கல்ல என்ன பேச போறாரு, அங்க என்ன பிளஸ் என்ன மைனஸ், அவர் என்ன பேசினாரு, அங்க என்ன பிரச்சனை உண்டாகிச்சு, அங்க தொண்டர்கள் என்ன சூழ்நிலை இருந்தாங்க அப்படிங்கறத பத்தியும் டீட்டெயிலா பேச போறோம். அதே சமயத்துல கரூர்லயும் போய் பேசும்போது அங்க இருக்கிற பிரச்சனை வந்து செந்தில் பாலாஜி அவர்கள் இப்போ அவர் தலைமையில அவர் இன்சார்ஜ்ல வந்து இப்போ ரீசெண்டா வந்து பெருவிழா நடத்துனாங்க. நம்ம தளபதி அவர்கள் அங்க போயிட்டு என்ன தாக்கத்தை ஏற்படுத்த போறாங்க, அதை பத்தின வீடியோவும் நம்ம இன்னும் கொஞ்ச நேரத்துல அதுக்கான வீடியோவும் சீக்கிரம் நம்ம சேனல் வரப்போகுது. மறக்காம நீங்க முத முறையா அந்த சேனலுக்கு வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிருங்க. அந்த லைக்கும் ஷேரும் பண்ணி விட்டீங்கன்னா அண்ணன் சொன்ன இந்த புனிதமான வார்த்தைகள், இந்த புனிதமான ஐடியாக்கள், அவர் சொன்ன இந்த அந்நிய நாட்டு முதலீடு, இந்த மாதிரி சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்களும் நிறைய மக்களை சென்றடையும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோத்தோட முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.